கமலஜதயிதே சத்வரம் தேஹி மஹ்யம். அதுக்கப்புறம் ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம், மாதஸ்த்வத்பாத பத்மம் ந விவித குசுமைஹ பூஜிதம் ஜாது பக்த்யா காதும் நைவாஹமீஷே ஜடமதிரலசஸ்த்வத்குணான் திவ்யபத்யைஹ மூகே சேவா விஹீனேப்யனுபம கருணா அர்பகேம்பேவ கிருத்வா வித்யாம் சுத்தாம் ச புத்திம் கமலஜதயிதே சத்வரம் தேஹி மஹ்யம். ஆச்சாரியர்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்றார், அம்மா மாதஹா துவத் பாத பத்மம், உன் பாத சரணங்கள் இருக்கே, துவத் பாத பத்மம் ந விவித குசுமைஹி பூஜிதம். உன் பாத சரணங்கள் இருக்கேம்மா, அது நிறைய நான் பூஜை பண்ணியிருக்கலாம், இவ்வளோ வருஷம் நான் நிறைய வேஸ்ட் பண்ணிட்டேன், எங்கெங்கேயோ என்னெல்லாத்தையோ பார்த்து வேஸ்ட் பண்ணி ரொம்ப என்னெல்லாமோ பார்த்து வேஸ்ட் பண்ணிட்டேன், அதனால உன் பாதத்துக்கு நிறைய புஷ்பங்களை போட்டு என்னால ஆராதனை பண்ண முடியல. இது யாரு சொல்றாருன்னா சாக்ஷாத் ஜீவன் முக்தரான சச்சிதானந்த சிவாபினவன் நிருசிம்ம பாரதி மகாசுவாமிகள் சொல்றார். இதே மாதிரி ஸ்லோகங்கள் நிறைய பகவத் பாதாச்சாரியர்கள், நேத்துக்கு நம்ம ஒரு ஸ்லோகம் பார்த்தோம் இல்ல, ஸ்மிருதௌ சாஸ்திரே வைத்தியே சகுன கவிதா கான பணிதம்னு பகவத் பாதாச்சாரியர்கள். இதே மாதிரி பகவத் பாதாச்சாரியர்கள் இன்னொரு இடத்துல சொல்றார், மயா பஞ்சாசீதே விவிதம் அபனீயே து வயசி. பகவத் பாதாள் சொல்றார், எனக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுத்துமா, ஆனாலும் இந்த இருக்கிற லோகத்துல இருக்கக்கூடிய மோகம் என்னால விட்டு போக முடியல. பகவத் பாதாள் எங்க எண்பத்தஞ்சு வயசு இருந்தார்? இருந்தது முப்பத்தி ரெண்டு வயசு. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவான்னா, பகவத் பாதாளே எழுதலைன்னு சொல்லுவா. அது அப்படி இல்லை, அப்படி அர்த்தம் பண்ணிக்க கூடாது. பகவத் பாதாள் வந்து பகவத் பாதாளோ இல்லை ஆச்சாரியாளோ என்ன சொல்ல வரானா, இந்த சிஷ்யன் எந்தெந்த ஸ்திதியில இருக்கானோ, இந்த சிஷ்யன் இப்படிதான் அவளுக்கு தெரியும், இவன் வந்து நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுவான் உலகத்துல நினைச்சுட்டுன்னு தெரியும். அதனால இவ என்ன பண்றான்னா பிரார்த்தனை பண்ணறச்ச எல்லாம் சிஷ்யனோட பட்சத்துக்கு வந்து பிரார்த்தனை பண்றான். ஏன்னா நான் கரை கண்டுட்டேன், இவனை என் சிஷ்யனை என்ன ஆசிரயிச்சுன்னு வந்திருக்கான், இவனை நான் கை விட்டா எனக்கு அப்புறம் இவன் யாரையும் கை பிடிக்கிறதுக்கு இருக்க மாட்டா. அதனால தன் ஆச்சாரியால் என்ன பண்றார், சிஷ்யனோட பட்சத்துக்கு வந்து அம்பாள்கிட்ட தான் சிஷ்யனா பிரார்த்தனை பண்றார். எதுக்கு நான் ஆச்சாரியால் அந்த சமயத்துக்கு மட்டும் பிரார்த்தனை பண்றது இல்ல, தன் காலாந்தரத்துல யார் யார் பக்தாள் இது மாதிரி கஷ்டப்படுறாளோ அவ எல்லாரும் இந்த ஸ்தோத்திரத்தை படிக்கட்டும். அப்ப இங்க சொல்றார், மாதஹா அம்மா, நான் உன்னோட பூ உன்னோட பாதத்துக்கு ஒரு நாளைக்கு கூட நான் பூஜை பண்ணதே இல்லை. ந விவித குசுமைஹி பூஜிதம் ஜாது பக்தியா, பூஜை பண்ணல சரி சியாமா சாஸ்திரிகள் மாதிரி நான் நல்ல பாட்டு பாடியாவது உனக்கு அர்ச்சனை பண்ணேன்னா அதுவும் இல்லை. காத்தும் நைவாகம் ஈஷே ஜடமதிஹி அலசஹா.
நான் பாடவும் முடியாதுமா. ஏன்னா பாட்டுக்கு என்ன தேவைன்னா பாட்டுக்கு திவ்யமான பத்தியங்கள் தேவை. பழைய காலத்துல எல்லாம் பத்தியங்கள் அவளே ரச்சனம் பண்ணி அவளே பாடுவா. ஷியாமா சாஸ்திரிகளோ முத்துசுவாமி தீட்சிதரோ இல்ல தியாகராஜ சுவாமிகளோ பார்த்தேன்னா அவளே அவளே எழுதி அவளே ஸ்வரப்படுத்தி அதை பாடுவா. ஆனா எனக்கு பத்தியமே எழுத வரது இல்லைம்மா. ஏன்னா ரொம்ப கடினமான பத்தியங்கள் இல்ல, சின்ன சுலபமா இருக்கக்கூடிய பத்தியங்களை கூட என்னால எழுத வரதில்லை. ஒரு சம்ஸ்கிருத பா இதே பண்ண வருதில்ல. சரி தமிழ்ல இதெல்லாம்னா தமிழும் எனக்கு சரியா வருதில்ல. அதனால எனக்கு என்ன பண்ணும் தெரியல. அதனால ஒன்னு ஸ்துதிய கூட என்னால பாட முடியல. காத்தும் நைவாகம் ஈஷே, ஏன்னா என் புத்தி எப்படி இருக்கனா ஜட மதிஹி அலசஹா, ஜடமா இருக்கு. யோசிச்சா ஒரேடியா யோசிச்சுண்டு உலக விஷயத்துல போறது, இல்லைன்னா ரொம்ப மந்தமா ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கு, ஜடமா இருக்கு. சில நாளைக்கு புத்தி ரொம்ப நல்லா வேலை பண்ணுறது, அன்னைக்கு உலக விஷயங்கள் எல்லாமா வருது. ஒரு சில நாளைக்கு புத்தியே வேலை பண்ணுறது இல்ல, அன்னைக்கு எனக்கு பகவான ஞாபகம் வரும். இது ரெண்டும் சேரவே சேரறது இல்ல. ஜடஹா மதிஹி அலசஹா. அது மட்டும் இல்ல, அலசம்ங்கிற ஒரு குணம் நம்மளுக்கு சரீரம் இருக்கு, ஆயுஹு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா சோம்பேறித்தனம் கூட வந்திருக்கு. அலசம்னா சோம்பேறித்தனம். அலசஹா இது இப்படி இருக்கிறதுனால உன்னோட திவ்ய பத்தியமும் நான் எழுத முடியல, திவ்ய பத்தியமும் எழுதுறது இல்ல, வேறவா பா பண்ண பத்தியத்தை கூட என்னால பாட முடியறது இல்ல. ஜட மதிஹி அலசஹா துவத்குணான் திவ்ய பத்தியைஹி. ஆனா நீ எப்படி இருக்க கேட்டா மூக்கே சே மூக்கே சேவா விஹீனே அபி அனுபம கருணா அர்பகேம்பேவ கிருத்வா. மூக்கே சேவா விஹீனேபி, மூக்கே மூக்கம்னா டம்புன்னு அர்த்தம். வாய் யாரொத்தனுக்கு வாய் பேச்சு வராதோ அவனுக்கு மூக்கே சேவா விஹீனே, அவன் சேவையே பண்ணல. இது எப்படி கனெக்ட் பண்ணிக்கணும் பாருங்க. காத்தும் நைவாகம் ஈசே, அவன் பாட்டை பாட முடியல, ஆனா நீ எப்படி இருக்கன்னா மூக்கனுக்கு கூட நல்ல பாட்டை பாட வைக்கிற. உன்னோட சே புஷ்பார்ச்சனை பண்ணி சேவை பண்ணலாம், ஆனா உன்னோட சேவை பண்ணாதவனுக்கு கூட நீ நல்ல ஸ்திதியை கொடுக்கற. அதை அப்படி சேர்த்துக்கணும். மூக்கே சேவா விஹீனே அப்பி, அப்படி இருந்த பட்சத்திலும் நீ என்ன பண்ண, அனுபம கருணா, உனக்கு கரு அருணா கருணா தரங்கிதாட்சின்னா லலிதா சஹஸ்ரநாமமே ஆரம்பிக்கிறது. நான் கருணைக்கு முதல் வார்த்தை லலிதா சஹஸ்ரநாமத்துல என்ன வருது? ஸ்ரீ மாதா. இப்போ பாஸ்கர ராயர் அந்த கமெண்ட்ரி எழுதச்சே, பாஷ்யம் எழுதச்சே அவர் சொல்றார், முதல்ல நம்ம விழுந்தாலோ இல்ல என்ன கஷ்டப்பட்டாலோ இல்ல ரொம்ப ஆயாசமாயி உக்காந்தாலோ நம்ம வாயில வார்த்தை வர்றது என்ன? அம்மா.
அப்படி இருக்கிறது நீ என்ன ஸ்மரிச்சுக்க வைக்கிறியே, உன் மாதிரி ஒரு கருணை இருக்கிற முடியுமா? கருணை வந்து ஒரு ரூபத்தை எடுத்துட்டு வந்தா அது அம்பாள். எப்படி ராம் தர்மம் ஒரு ரூபத்தை எடுத்துட்டு வந்தா ராமன்னு சொல்றோமோ அது மாதிரி கருணை அம்மாவோட ரூபம். நம்மளுக்கு வாஸ்தவமா இந்த சரீரத்துக்கு, நம்ம எல்லா சரீரத்துக்கும் ஒரு அம்மா அப்பா இருக்கா, அவெல்லாம் ஒரு நிமித்த காரணம் தான். இந்த சரீரத்துக்கு அவ காரணம், இதுக்கு முன்னாடி வந்த சரீரத்துக்கு வேற யாரோ காரணம். ஆனா வாஸ்தவமா நம்மளுக்கு அம்மாங்கிறது.